Salem A V S கல்லூரியில தமிழ் துறையிலே பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். பெரிய புராணத்திலே ஆய்வு செய்து டாக்டர் பட்டம் பெறுவதற்கு இன்னும் ஒரு ஒரு மாதத்திலே பெரிய புராணத்தில் ஆய்வு செய்து டாக்டர் பட்டம் வாங்க இருக்கிறார். அவர்தான் பேராசிரியர் சங்கரநாராயணன். திரைப்படங்கள் பெண்களை பெருமைப்படுத்துகிறதுன்னு பேச வந்திருக்கார். திரைப்படங்கள் பெண்களை சிறுமைப்படுத்துகிறதுன்னு பேச ஒருத்தர் கண்ணாடியை போட்டுக்கிட்டு உட்கார்ந்திருக்காரு. அவர் வந்து நிறைய, அதனால திரைப்படங்கள் பெண்களை பெருமைப்படுத்துகிறது அப்படிங்கிற அணியை தொடங்கி வைத்து வாங்கண்ணே பேராசிரியர் சங்கரநாராயணன்.
தமிழ் தென்றல் திருவிக்கா அவர்கள் பெண்ணின் பெருமை என்று ஒரு நூலை எழுதியிருக்கிறார். உலகத்திலேயே பெண்மைக்கும் தாய்மைக்கும் மிக உயர்ந்த அந்தஸ்து கொடுத்த நாடு நம்முடைய தமிழகம் என்பதை மறந்துவிடக் கூடாது. நாம் வாழுகிற நாட்டை தாய் நாடு என்றுதான் சொல்லுகிறோம், தந்தை நாடு என்று சொல்லுவதில்லை. பேசுகிற மொழியை தாய்மொழி என்றுதான் சொல்லுகிறோம், தந்தை மொழி என்று சொல்லுவதில்லை. கங்கையிலிருந்து காவிரி வரை ஓடுகிற அத்தனை நதிகளையும் தீர்த்த மாதாக்கள் என்றுதான் சொல்லுகிறோம். சாப்பிடுகிற சாப்பாட்டை கூட அன்னலட்சுமி என்றுதான் சொல்லுகிறோம். இப்படி வாழுகிற நாடு, பேசுகிற மொழி, ஓடுகிற தண்ணீர், உண்ணுகிற அன்னம், இவை அனைத்தையும் பெண்மையாகவும் தாய்மையாகவும் பார்த்த நாடு உலகத்திலேயே தமிழ்நாடு ஒன்றுதான். நடுவர் அவர்களே, நீங்க ஒரே ஒரு படம் நடிச்சீங்க.
ஆமா, இப்ப அதுக்கு என்ன, இப்ப அது
அந்த படத்துக்கு என்ன பேர் வச்சிருந்தாங்க?
கங்கா கௌரி.
அங்கிருந்து குரல் வருது பாருங்க. நீங்க நடிச்ச படத்தையே பெண்ணை பெருமைப்படுத்துற மாதிரி பெண்ணுடைய பேரை தான் வச்சிருக்கிறாங்க.
இப்ப நீ இவர் எதுக்கு தெரியுமா அதை கேட்டாரு? இவர் நீங்க நடிச்ச படம் என்ன என்னன்னு கேட்டோன்னா ஒருத்தர் மட்டும்தான் சொன்னாரு. அப்ப என்ன அர்த்தம்னா, இந்த கூட்டத்திலே அவர் ஒருத்தர் தான் இந்த படத்தை பார்த்திருக்காருன்னு அர்த்தம். திட்டம் போட்டு Salem த்திலிருந்து என்னை சிறுமப்படுத்துறதுக்குன்னே வந்திருக்காரு.
நடுவில் அப்படியெல்லாம் இல்லை. நீங்க ஆரம்பத்தில் சொன்னீங்க, ஒரு பெண்ணா இருந்தும் கூட அவ்வை பாட்டி தையல் சொல் கேளேல்னு சொன்னான்னு. ஆனால் எட்டயபுரத்து முண்டாசு கவிஞன் அந்த ஆத்திச்சூடியவே மாத்தி புதிய ஆத்திச்சூடி எழுதி தையலை உயர்வு செய் அப்படின்னு பாடினான். பெண்ணை இன்னொரு வரலாற்று உண்மையை சொல்றேன், தலைப்புக்குள்ள போறதுக்கு முன்னால் அந்த ஒரு உண்மையை சொல்றேன்.
நம்முடைய நாட்டை பொறுத்த மட்டில் பெண்ணை வெறுக்கின்ற, பெண்ணை ஒதுக்குகின்ற, பெண்ணை புறக்கணிக்கின்ற எந்த இயக்கமும் எந்த மதமும் எந்த சமயமும் வாழ்ந்ததாக வரலாறு கிடையாது. நம்முடைய நாட்டிலேயே இந்தியாவிலேயே தோன்றி வளர்ந்த இரண்டு மிகப்பெரிய சமயங்கள் தமிழ்நாட்டிலே கால் கொள்ள முடியாமல் போனதற்கு ஒரே காரணம், அவை இரண்டும் பெண்ணை புறந்தள்ளின, பெண்ணோடு வாழுகிற வாழ்க்கையை கேவலப்படுத்தின, பெண்ணோடு பெண்ணுக்கு முக்தியே கிடையாது என்று போதித்தன. பெண்ணை வெறுக்கக்கூடிய எந்த இயக்கமும் தமிழ் மண்ணிலே வளர முடியாது. அப்ப திரைப்படம் எப்படியா எடுப்பாங்க? எந்த ஒரு தயாரிப்பாளரும் லட்சக்கணக்கா படம் போட்டு எடுக்கும் போது பெண்மையை ஆதரிக்காத எந்த படமும் வெற்றி பெறாதுன்னு தெரியும். கதாசிரியரை கூப்பிட்டு ஒரு மோசமா பெண்ணை இழிவுபடுத்துற மாதிரி ஒரு படம் கதை இருந்தா கொடுங்கன்னு யாராவது கேட்பாங்களா? அது எவ்வளவு பெரிய ரிஸ்கான விஷயம். ஆக நம்முடைய நாட்டில் உற்பத்தி ஆகக்கூடிய திரைப்படங்கள் தமிழகத்தை பொறுத்த, மத்ததை பத்தி பேச வேண்டாம், தமிழகத்தை பொறுத்த மட்டில் எந்த ஒரு கதையை பார்த்தாலும் அது பெண்ணை பெருமைப்படுத்தக்கூடிய விஷயமாகத்தான் இருந்திருக்கிறது. உலகத்திலேயே சிறந்தது எது என்று செட்டிநாட்டு கவியரசர் கண்ணதாசனிடத்திலே ஒருவர் கேட்டார். உலகத்திலேயே சிறந்தது எதுன்னு. அத சினிமா பாட்டுல கண்ணதாசன் சொன்னாரு, உலகத்திலேயே சிறந்தது எது தெரியுமா? உள்ளே உயிர் வளர்த்து உதிரத்தால் பால் கொடுத்து அள்ளியிடும் போதெல்லாம் அன்பையே சேர்த்தணைத்து தொல்லை தனக்கென்றும் சுகமெல்லாம் நமக்கென்றும் சொல்லாமல் சொல்லுகின்ற தேவதையின் கோயில் அது. பண்பு தெரியாத மிருகம் பிறந்தாலும் பால் தரும் கருணை அது. தினம் பசித்த முகம் பார்த்து பதறும் நிலை பார்த்து பழம் தரும் சோலை அது. இருக்கும் பிடி சோறும் தனக்கென எண்ணாமல் கொடுக்கின்ற கோயில் அது. தினம் துடிக்கும் உயிர் கண்டு தோளில் இடம் தன்று அணைக்கின்ற கைகள் அது. அது தூய்மை, அது நேர்மை, அது வாய்மை, அதன் பேர் தாய்மை என்று சொன்னார் கண்ணதாசன். இதெல்லாம் பெருமைப்படுத்தலையா? பாருங்க, ரெண்டு பேர் கண்ணாடி போட்டு, நாங்க வெள்ளை கண்ணாடி போட்டிருக்கோம், எங்களுக்கு பார்க்கறதெல்லாம் வெள்ளையா தெரியுது. அவங்க பச்சை கண்ணாடி போட்டிருக்காங்க, அதனால பார்க்கறதெல்லாம் பச்சை பச்சையா தெரியுது. அவங்க சும்மா என்னத்தையோ ஒரு நாலஞ்சு பாட்டை வெளியே கேட்டுட்டு என்ன நம்ம, நான் என்ன சொல்றேன், இலக்கியம் என்பது நம்ம பார்க்கக்கூடிய பார்வையில தான் இருக்குது. என்கிட்ட ஒரு பையன் வந்தான், இந்த மாதிரி தலைப்புல பேச போறேன்னு கேள்விப்பட்டு வந்தான். என்னையா பாட்டெல்லாம் ரொம்ப மோசமா எழுதுறாங்க, இது போய் நீங்க வந்து பெண்ணை பெருமைப்படுத்தினு எப்படி பேச போறீங்க, முத்தந்தர ஏத்த இடம் முகத்துல எந்த இடம்னு எழுதுறாங்க, இதெல்லாம் பெருமைப்படுத்துதா அப்படின்னு கேட்டான். நான் சொன்னேன், இலக்கியத்தை அப்படி பார்க்கக்கூடாது, அது பார்க்கிற பார்வையே வேற. இப்போ ஒரு பொண்ணை பார்த்து, ஒரு பருவ பெண்ணை பார்த்து முத்தம் கேட்டா ஈவ் டீசிங்.
அதனால இந்த கவிஞர் எவ்வளவு தந்திரமா ஒரு வேலையை பண்ணா, முத்தம் எல்லாம் இந்த முகத்துல வந்து எங்க வேணாலும் கொடுத்துடலாம், ஆனா எங்கனாலும் கொடுக்க முடியாது. அதுல ஒரு வித்தியாசம் இருக்கு. தலையில முத்தமிட்டா தாயின்னு அர்த்தம், நெத்தியில முத்தமிட்டா சகோதரன் அர்த்தம், கன்னத்துல முத்தமிட்டா குழந்தைன்னு அர்த்தம், உதட்டுல முத்தமிட்டா தான் மேற்படி ஆளுன்னு அர்த்தம். அப்ப ஒரு பெண்ணிட்ட பெர்மிஷன் கேட்கிறான், நீ தலையில முத்தமிட்டு தாயாக போறியா? அந்த பொண்ணு விரும்புறான்னு தெரிஞ்சுக்கணும். நீ தலையில முத்தமிட்டு தாயாக போறியா, நெத்தியில முத்தமிட்டு சகோதரியாக போறியா, கன்னத்துல முத்தமிட்டு குழந்தையாக போறியா, இல்ல உதட்டுல முத்தமிட்டு காதலியாக போறியான்னு கேட்கிறான். எவ்வளவு டீசெண்டா கேட்கிறான் பாருங்க. இல்லைன்னா அந்த இடத்துல அந்த வரியே போட வேண்டிய அவசியம் இல்லை. இல்ல, அதாவது இலக்கியத்தை அந்த வரிகளை அப்படி பார்க்கணும். நீங்க ஒரு காலத்துல வந்து இந்த இப்ப எங்க ஏரியாவில எல்லாம் இப்ப ரொம்ப முக்கியமான பிரச்சனையா இருக்கிறது என்ன தெரியுமா? சிசு கொலை, பெண் சிசு கொலை. அதை தடுப்பதற்காக இப்ப எவ்வளவோ இயக்கம்லாம் நடத்துறோம். ஆனால் எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாலேயே இந்த விழிப்புணர்வை ஒரு தமிழ் படம் ஏற்படுத்தியது. ஒரு பாட்டு, ஒரு கவிஞர் அந்த இதுல படுறான். ஒரு ஏழை தொழிலாளி, தையல் தொழிலாளி, தங்க இடத்திலே அளவுக்கு மேல பாசம் வச்சிருக்கிறான். அந்த தங்கைக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறான். அந்த கல்யாண காட்சியை கண்ணு கனவுல பார்த்துட்டு அவன் படிக்கிறான், பத்து புள்ள தங்கச்சிக்கு பிறக்கணும். பத்து புள்ள, ஒரு புள்ள இல்ல, ரெண்டு புள்ள இல்ல. என் தங்கை விடிஞ்சா சோத்துக்கு வழி இல்ல. ஆனா அவன் சொல்றான், பத்து புள்ள தங்கச்சிக்கு பிறக்கணும், அதுக்கு பாவாடை சட்டை தச்சு கொடுக்கணும். பாவாடை சட்டை எதுக்கு தச்சு கொடுப்பாங்க? பொம்பளை பிள்ளைக்கு தானே. என் தங்கச்சிக்கு பிறக்கக்கூடிய பத்து புள்ள குழந்தையும் பெண் குழந்தையா பிறக்கணும், அதுக்கு நான் பாவாடை சட்டை தச்சு கொடுக்கணும் என்று பெண்ணை பெருமைப்படுத்துகிற வரிகளை அன்னைக்கே பண்ணான். இன்னைக்கும் வந்து அந்த மாதிரி பெண்ணை பெருமைப்படுத்துற படத்தினுடைய பேரை பாருங்க, அன்னை, அன்னை இல்லம், தாய் வீடு.
அந்த பாட்டு நீங்க சொல்ற பாட்டு மேஜர் சந்திரகாந்த் படத்துல நாகேஷ் டெய்லரா இருப்பாரு. அவங்க தங்கச்சி கல்யாணம் ஆகிற மாதிரி கற்பனை பண்ணி பாடுவாரு. கல்யாண சாப்பாடு போடவா தம்பி கூடவா ஒத்து ஊதவா இந்த ஊருக்கெல்லாம் பாட்டு வச்சு மேலங்கொட்டவா. அதுல வரும் பத்து புள்ள தங்கச்சிக்கு பொறக்கணும், நாம் பாவாடை சட்டை தைச்சு கொடுக்கணும், மாமான்னு சொல்லணும், மடி மேலே வைக்கணும், ஊர் பேரும் பேச்சா கேட்கணும், கல்யாண சாப்பாடு போடவா. ஒரு டெய்லர் தன்னுடைய தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு பத்து புள்ள பொம்பளை புள்ள பிறந்தாலும் உனக்கு நான் சட்டை தைச்சு கொடுப்பேன்னு சொல்றானே, இதுக்கு மேல ஒரு தங்கச்சி பாசத்தை வெளிப்படுத்துற மாதிரி ஒரு பாட்டு ஏதாவது உண்டா? சும்மா கண்ணாடியை போட்டு ஆ
இதெல்லாம் உங்களுக்கு எனக்கு தெரியுமா? ஆனா எனக்கு ஒரு சந்தேகம், நான் வசனமா படிக்கிற பாட்டெல்லாம் நீங்க ராகமா படிச்சுட்டு இருக்கிறீங்க.
இல்ல, ஜனங்களுக்கு அந்த பாட்டு மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் இடையில அப்படியே ராகமா போட்டு போட்டு பாடி காட்டுறேன்.
நான் அருமையான சங்கீதத்தோட நான் பாடுவேன் இதெல்லாம். ஆனா உலக சமாதானம் கருதி கொஞ்ச நாளா பாடுறதை நிப்பாட்டிட்டேன்.
அதே சிசுக்கொலைய நண்பர் பாரதி ராஜா இன்னைக்கு அந்த கருத்தம்மா என்கிற படத்துல எப்படி கொடுத்திருக்காரு பாருங்க, சமூக விழிப்புணர்வை ஊட்டுகிற படம். இன்னொன்னு சொல்லவா, உலகத்திலேயே தமிழச்சியினுடைய வீரத்துக்கு இணையா ஒரு பெண்ணுடைய வீரத்தை சொல்ல முடியாது. சீறி வரும் புலியதனை முரத்தினாலே சிங்கார மரத்தியவள் துரத்தினாலேன்னு ஒரு பாட்டு வரும், பழைய பாட்டு, உடுமலையார் எழுதின பாட்டு. ஒரு புலியை கூட முரத்தால் விரட்டுகிற வீரம் தமிழச்சிக்கு சொந்தமான ஒரு வீரம். கண்ணகி அப்படி ஒரு தமிழச்சியா இருந்தா. பேரறிஞர் அண்ணா ஆட்சி பொறுப்பேற்ற ஓராண்டு காலத்துக்குள்ளேயே சென்னையில மெரினா கடற்கரை சாலையில பத்து சிலைகள் வைத்தார். ஔவைக்கோர் சிலை, அறம் வளர்த்த கண்ணகிக்கோர் சிலை, வளையானஞ்ச பாரதிக்கு சிலை, வணங்காமுடி தாசனுக்கும் சிலை, கம்பனுக்கும் சிலை, தீரமாய் கப்பலோட்டிய தமிழனுக்கும் சிலை, திக்கட்டும் புகழ் பரப்ப திருவள்ளுவருக்கும் சிலை வச்சார்ல பத்து சிலை. அப்போ ஒரு பெரிய தமிழறிஞர், சென்னையில் வாழ்ந்த ஒரு தமிழறிஞர் பேரறிஞர் அண்ணாவிடத்துல போய் கேட்டாரு, நீங்க பத்து சிலை வைத்தீங்க நியாயம், அதுல ஒன்பது சிலை தமிழுக்காக பாடுபட்டவர்கள். வ உ சி பாடுபட்டிருக்கிறாரு, கால்டுவெல் பாடுபட்டிருக்காரு, பாரதி பாடுபட்டிருக்காரு, பாரதிதாசன் பாடுபட்டிருக்கிறாரு, இவங்கெல்லாம் பாடுபட்டிருக்காங்க. ஆனா ஒன்பது பேர் தமிழறிஞர்கள், ஆனா சம்பந்தம் இல்லாம ஒரு ஆள் அடிஷனலா சேர்த்திருக்கீங்க. என்ன சிலை? கண்ணகி சிலை. அந்த அம்மா தமிழ் புலவர் இல்லையே, எதுக்காக கண்ணகி சிலையை இந்த புலவர்கள் இருக்கிற வரிசையிலேயே அதே மெரினா கடற்கரையில வச்சீங்கன்னு கேட்டாரு. அதுக்கு பேரறிஞர் அண்ணா சொன்னார், இந்த மெரினா கடற்கரை கோட்டை இருக்கிற இடம், ஆட்சியாளர்கள் அமைச்சர்கள் பிரதிநிதிகள் அந்த வழியா தான் போகணும். அப்படி போகிற போது இந்த கண்ணகியினுடைய சிலையை பார்க்கிற போது ஆட்சியாளர்கள் மனசுல ஒரு பயம் வரணும். ஆட்சியாளர்கள் தவறு செய்தால் ஒரு சாதாரண தமிழச்சி கூட அதை தட்டி கேட்பாள் என்கிற அந்த உணர்வு, அந்த தைரியம் வேண்டும் என்பதற்காக நான் வைத்திருக்கிறேன் என்று அவர் சொன்னார். அந்த கண்ணகியை இப்ப முந்தா நாள் தான் அந்த படம் பார்த்தேன். முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அப்படி அந்த துண்டை போட்டுட்டு அதுல அந்த பூம்புகார் படத்துக்கு முன்னால பேசுறார் பாருங்க வசனம். பெண்ணுக்கு பெருமைப்படுத்துகிற ஒரு படம் என்று சொன்னால் கண்ணகி படத்தை பூம்புகார் என்ற ஒரு கலைச்சோலையாக தந்த பெருமை நம்முடைய தமிழ் மண்ணுக்கு தான் உண்டு. அதே பெருமையை இன்னைக்கு வந்த படம், எல்லாம் அன்னைக்கு வந்தது இல்ல, இன்னைக்கு வந்த படத்திலேயும் நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. பேராண்மை என்கிற படம். ஆண்கள் மட்டுமே யுத்த களத்திலே சென்று தீவிரவாதத்தை எதிர்க்க வேண்டும் என்கிற தலையெழுத்தை மாற்றி பெண்கள், ஐந்து இளம் பெண்களை வைத்து அவர்களும் படைக்கலம் தாண்டி நாட்டுக்காக பாடுபட முடியும் என்று காமித்தது நம்முடைய தமிழ் சினிமா. தமிழ் சினிமா அன்றிலிருந்து இன்று வரை சரியான தடத்தில் தான் போய்கொண்டிருக்கிறது. பெண்களை பெருமைப்படுத்துகிற இலக்கியங்களை தான் படைத்துக் கொண்டிருக்கிறது. கால வெள்ளத்துல கொஞ்சம் மாறி இருக்கும், விஞ்ஞான யுகமெல்லாம் மாறிடுச்சு. ஒரு காலத்துல கட்டி தங்கம் வெட்டி எடுத்து காதல் என்னும் சாறு பிழிந்து தட்டி தட்டி செய்யறதுக்கு நேரம் இருந்தது. இப்ப அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. மவுச தட்டி இன்டர்நெட்ல, மயிலு மாட்டி இதய நெட்லங்கிறான். என்னையா தப்பு?
என்ன அப்படி வேகமாக செல்லுகிற கால வெள்ளத்திலே சில பாடல்கள் வந்து இருக்கலாம். ஆனாலும் பெண்ணை பெருமைப்படுத்துகிற பாடல்கள் தான் மக்கள் மத்தியில காலம் கடந்தும் நின்று கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட பாடல்களையும் திரைப்படங்களையும் தரக்கூடிய மிகப்பெரிய திரைப்பட ஜாம்பவான்கள் இன்றைக்கும் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக பெண்மை வாழ்த்தப்படக்கூடிய திரைப்படங்கள் தொடர்ந்து தமிழில் வரும் என்கிற நம்பிக்கையோடு இந்த அவையிலே என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
திரைப்படங்கள் பெண்களை பெருமைப்படுத்துகிறதுங்கிறதுல தாய்மையிலிருந்து வந்தார். ஆனால் கண்ணகி சிலை ஏன் மெரினா கடற்கரையில் வைக்கப்பட்டதுங்கிறதுக்கு பேரறிஞர் அண்ணா சொன்ன காரணத்தை ரொம்ப அருமையாக சொன்னீங்கண்ணே, பிரமாதம், நல்லா சொன்னீங்க. பெண்களை பெருமைப்படுத்தியது சினிமா அப்படின்னு பூம்புகார் படம் வரைக்கும் பேராண்மை வரைக்கும் சொல்லியிருக்கார். ரொம்ப அருமையாக அந்த தாய்மையை பற்றி அந்த காலத்திலேருந்து என்ன அருமையான பாடல்கள், என்ன அருமையான செய்திகள் அப்படின்னு ரொம்ப சிறப்பாக பேசினார். இதே